புதுச்சேரியின் முக்கிய பகுதிகளில் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்த நேரலையில் உள்ள நமது செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். ராஜீவ் வணக்கம். கனமழையால புதுச்சேரியில ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை குறித்து சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது திங்கட்கிழமை மாலை மாலை முதல் பெய்து வரும் கனமழையின் காரணமாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வந்து மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த மழைநீரால் வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப அச்சத்துக்குள்ளாகிருக்காங்க. அதேமாதிரி சாலையில் வந்து பெரும்பாலான பகுதிகளில் வந்து வெள்ளம் பெருத்தெடுத்து ஓடுறதுனால வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகின. இப்போ நான் குறிப்பாக நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா எல்லைப்பிள்ளைச்சாவடி மோகன் நகர் என்ற ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளுக்குள்ளே வீடுகளுக்குள்ளே வந்து ஒரு மூணு அடி அளவுக்கு தண்ணியில் வந்து தண்ணி புகுந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோன்னாக்கா நேரில் நேரில் நேரடியாக பார்க்கலாம். வீடுகளுக்குள்ள தரைத்தளத்தில் வந்து தண்ணீர் புகுந்துட்டு இருக்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிற மக்கள் எல்லாமே மேல் தளத்தில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இங்கேருந்து அவங்களுக்கு பாதுகாப்பான போகிறதுக்கு எந்த ஒரு வழியும் ஏற்படுத்தலை. அதே போல் வந்து இவங்களுக்கு அடிப்படையில் தேவையான உணவு எதுவுமே கிடைக்கலன்றதை ரொம்ப குறையாக சொல்கிறாங்க. அதே போல் வந்து அரசு அதிகாரிகளும் இவங்களை இந்த எது இது வரைக்கும் வந்து எங்களை பார்க்கல அப்படின்ற ஒரு குறையை வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இப்போ நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போகலாம். அந்த வீட்டில் வந்து ஒரு மூணு அடி அளவுக்கு தண்ணி நிற்கிது. அந்த நேரடி காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ராஜலட்சுமி, குறிப்பாக சொல்லணும்னா இந்த மழை நீரோட வந்து சாக்கடை நீரும் வந்து கலந்து வரதுனால இந்த பகுதியில் ஃபுல்லாகவே துர்நாற்றமானது வீச வீசிட்டு வருகிறது. இதனால் வந்து மக்கள் இந்த பகுதியில் வந்து குடியிருக்கிறது முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதேமாரி அவங்களுக்கு உணவு போன்ற எந்த ஒரு அத்தியாவசிய தேவைகளையுமே வந்து பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கள் பொருட்கள்லாம் வந்து மேஜை மீது வைத்து விட்டு இந்த வீட்டை வந்து காலி செஞ்சுட்டு வேறு இடத்துக்கு வந்து இடம்பெயர்ந்துட்டாங்க. குறிப்பாக வந்து இந்த மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு நிவாரண நிதிலாம் எதுவும் வேண்டாம், உடனடியாக வந்து இந்த பகுதியில் இருக்கிற வந்து மழைநீரை மட்டும் வெளியேற்றினா போதும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. இது வரைக்கும் அரசு தரப்பில் வந்து எந்த ஒரு அதிகாரியும் எங்களை வந்து பார்க்கல அப்படின்ற குறையை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட ஒருவர் நம்மகிட்ட நேரடியாக இருக்கார், அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. எப்போலேருந்து ஐயா இந்த மழைநீர் சூழ்ந்துட்டு இருக்கு? ஏதாவது வந்து மழைநீரை வெளியேற்றத்துக்கான நடவடிக்கை ஏதாவது வந்து அரசு சார்பில் எடுத்தாங்களா?
நேற்று மூணு மணிலேருந்து இங்கே மழை நின்றுன்னு இருக்குது. அரசு சார்புலேருந்து யாரும் வந்து பார்க்கல, யாரும் எந்த உதவியும் செய்யலை. எங்களால் வெளியிலையும் போக முடியல, மாத்திரை வாங்கணும் போகவே முடியல. பெரியவங்க குழந்தைங்கள்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். இன்னும் தண்ணி வடியல, இல்லை சாக்கடை நீர்லாம் சேர்ந்து வருது. இங்கே பின்னால் ஒரு வாய்க்கால் ஓடுது, ரோட்டில் தண்ணியும் ரெண்டும் ஜாயின் பண்ணி ஒரு சின்ன கெனாலில் போகுது. அது ட்ரைனேஜ் சிஸ்டம் சரியில்லை. இது ரெண்டாக பிரித்து விடணும் அவங்க.
அதாவது ராஜலட்சுமி, இந்த மழையின் காரணமாக இந்த பகுதி மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில், இப்போ நம்ம பார்த்தது ஒரு சில பகுதி மட்டும்தான், புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இதேமாரி தாழ்வான இடங்களில் வந்து மழைநீர் சூழ்ந்துட்டு இருக்கு. அதேமாரி அரசு சார்பில் இந்த வடிகால் வசதியெலாம் சரியாக செய்யப்படாததுனால இந்த மழைநீரை வந்து சரியாக வெளியேற்ற முடியாத ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது.
ராஜீவ், நீங்க சொன்னீங்க மக்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் வந்து எதுவும் கிடைக்கல, அது மட்டும் இல்லாம அதிகாரிகளும் வந்து நேர்ல வந்து பார்க்கலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவசர எண்கள் எதுவும் அறிவிக்கப்பட்டிருக்கா அரசு தரப்புல இருந்து?
அதாவது அரசு தரப்பில் வந்து இன்றைக்கி காலையில் வந்து கவர்னர் தலைமையில் வந்து ஒரு கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டுள்ளது. கவர்னர், கலெக்டர் இதில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களை எங்கே தற்காலிகமாக தங்க வைக்கலாம், அவங்களுக்கு தேவையான உணவுகளை எப்படி தயார் செய்வது, பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வந்து நேரடியாக சென்று பார்வையிடுவது போன்ற கூட்டங்கள் வந்து இப்போ தற்பொழுது வந்து நடைபெற்று கலெக்டர் அலுவ அலுவலகத்தில் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இது இந்த இந்த ஆய்வுக்கூட்டம் முடிந்த உடனே தான் தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரியான நிவாரணங்கள் கிடைக்கும் என்று.
ராஜு, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.